யாழில் பொதுமகனை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் பணி நீக்கம். பேரினவாத அரசியலால் சிதைக்கப்பட்ட தமிழ் மக்களின் உரிமைகள். மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்கும் இயலுமை அனுரவுக்கு இல்லை, ரணில் தெரிவிப்பு. சஜித்துக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள ரிஷாட் பதியுதீன் வெளியான எதிர்ப்பு. ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களியுங்கள், ஜீவன் தொண்டமான் வெளியிட்ட தகவல். பாகிஸ்தானில் தொடர் மழை, இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவானில் கடமை நேரத்தில் மதுபோதையிலிருந்து போலீஸ் உத்தியோகத்தர் பொதுமகன் ஒருவரை தாக்கியதற்காக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவற்துறை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் குறிக்கட்டுவான் பகுதியில் கடமையில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது வீதியில் சென்ற பொதுமகன் ஒருவரிடம் லஞ்சம் பெற முயன்றதோடு அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அந்த வகையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை ஊர்காவற்துறை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். அதற்கமைய அந்த போலீஸ் உத்தியோகத்தரை தலா ஒரு லட்சம் பெறுமதியிலான இரண்டு சரீர பிணைகளில் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெறுவதற்காக தான் இம்முறை தேர்தலில் சங்கு சின்னத்தில் தாம் களமிறங்கியுள்ளதாக தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் பேரினவாத அரசியல் செய்வோரிடம் இதுவரையில் ஏமாந்துள்ள நிலையில் தற்போது தமிழ் மக்கள் தங்களுக்கென ஒரு தமிழ் வேட்பாளரை களமிறக்கியுள்ளமையை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சாரம் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு தமிழ் வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கின்றோம். அது அந்த செய்தியை நீங்கள் அதற்கு பிறகு நீங்கள் உணர்ந்து ஒன்பதாவது ஜனாதிபதி ஆகிய வருகின்றவர்கள் அதுக்கான மாற்றீடாக என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை மக்களை அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற விதமாக இந்த போராட்டம், இந்த இந்த வாக்கெடுப்பு உங்களுக்கு இடம்பெறுகின்றது. நீங்கள் மறந்து விடாதீர்கள். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் சங்கு சின்னம்.
மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்கின்ற இயலுமை தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார அபிவிருத்திக்கான சட்டத்தரணிகள் என்ற துணைப்பொருளில் கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக்குவதற்கான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதில் ஜேவிபியினரும் கைச்சாத்திட்டனர். அவர்கள் மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அதன்படி மோசடியில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிப்பதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதற்கான உறுப்பினர்களை ஜேவிபியை நியமிக்க வேண்டும். அவர்கள் அந்த குழுவின் தலைவராக ஆனந்த் விஜயபால என்பவரை நியமித்தார்கள். அவர் சட்டத்தரணியோ காவல்துறை அதிகாரியோ இல்லை. மோசடிக்காரர்களை கண்டுபிடிக்க வேண்டுமாக இருந்தால் சட்டத்தரணி ஒருவரையோ அல்லது காவல்துறை அதிகாரியையோ நியமித்திருக்க வேண்டும். அதற்கான இயலுமை ஜேவிபிக்கு இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன்.
எலியை பிடிப்பதற்கு பற்கள் இருக்கின்ற நாயை தான் நியமிக்க வேண்டும். அந்த நாயிடம் பற்கள் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க ரிஷாட் பதியுதீன் எடுத்த தீர்மானத்துக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மொஹமட் அப்துல்லா மௌரூப் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். குறித்த தீர்மானத்தில் தனக்கு உடன்பாடு இல்லை என்றும் தனது ஆதரவுகளும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொன்னூற்றி ஐந்து வீதமே ஆதரவளிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்திய போதிலும் கட்சியின் உயர்பீடம் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து அவர் ஆட்சிக்கு வந்தால் நாடு மீண்டும் பொருளாதார அராஜக நிலைக்கு தள்ளப்படும் என தெரிவித்த அவர் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மூவர் ஏற்கனவே ஜனாதிபதி ஆதரவாக ஒன்றிணைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்து இந்த நாட்டை பொறுப்பேற்று மீட்டுக் கொடுத்த ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்கே என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று கொட்டகலை சிஎல்எஃப் மண்டபத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டிருந்த போது நாட்டை பொறுப்பேற்குமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ சஜித் பிரேமதாசவுக்கு அழைப்பு விடுத்த போதிலும் எம்மிடம் ஐம்பது மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ளனர். ஆகவே அடுத்த தலைமுறையை விட அடுத்த தேர்தல் தொடர்பாக எமது கவலை என கூறி நாட்டை பொறுப்பேற்க சஜித் பிரேமதாச மறுப்பு தெரிவித்தார். ஐம்பத்து மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கும் தலைவரும் மற்றும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கும் தலைவரும் நாட்டை பொறுப்பேற்க மறுத்தமையினால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்து இந்த நாட்டை பொறுப்பேற்று மீட்டுக் கொடுத்த ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நாட்டின் தலைவரை தெரிவு செய்யும் பொறுப்பு மக்கள் கையில் உள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனைவரும் வாக்களிப்பார்கள். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் முதல் காணி உரிமை மற்றும் கல்விக்கான அபிவிருத்தி அனைத்தையும் பெற்றுக் கொடுத்துள்ளார். பதுளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தை ஆரம்பிக்க உள்ளோம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பலூசிஸ்தானில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பதினோரு குழந்தைகள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த அனர்த்தம் காரணமாக மேலும் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக மாகாண பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையினால் ஐயாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்று ஐம்பத்தி எட்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் நூற்றி இரண்டு ஏக்கர் விவசாய நிலங்களும் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வீதிகளும் திடீர் வெள்ளத்தினால் அழிந்துள்ளதாகவும் கடும் மழை காரணமாக ஏழு பாலங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் நூற்று முப்பத்தொரு விலங்குகள் உயிரிழந்துள்ளதாகவும் ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன.